இப்போ நாம் இன்றைக்கி இந்த பீர்த்தங்காய் வச்சு கேரளா ஸ்டைலில் ஒரு தோரன் சொல்லுவோங்க, அதுதான் பண்ண போகிறேன். அதுக்காக நாம் இப்போ இதை கட் பண்ணணும். நம்ம இலசு பார்த்து வாங்கிக்கணும், அதுதான் நல்லாயிருக்கும். வந்து இது கம்ப்ளீட் அதை தொலியெல்லாம் மாற்றணும் இல்லை, இந்த மாதிரி இந்த மேலே இப்படி இருக்கக்கூடியதை மட்டுமே நம்ம மாற்றிட்டா போதும். பார்த்தீங்களா? இந்த மாதிரி எடுத்துட்டால் போதும். எடுத்துட்டு இது வந்து இந்த நடுவில் விதை இருந்தால் மட்டும் நீங்கள் அதை த்ரோ பண்ணிடலாம். இல்லைன்னா எல்லாத்தையுமா நமக்கு சேர்ந்தே கட் பண்ணி போடலாம். இப்போ வந்து ரொம்ப பொடி பொடியாக இதை கட் பண்ணணும். இந்த பீர்க்கங்காயெல்லாம் நான் வந்து இந்த மாதிரி இந்த தோல்லாம் இந்த மாதிரி எடுத்தால் போதும். ரொம்ப க்ளீனாக எடுக்கணும்லாம் கிடையாது. அதுவும் நல்ல சத்தானது தான். அதை வச்சு நிறைய ரெசிபிஸ் பண்ணலாம். ஓகே, இப்போ வந்து நம்ம இதை கட் பண்ணலாம். கட் பண்ணும்போது உள்ள விதை மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் அதை ரிமூவ் பண்ணணும். இதை பாருங்கள், இப்போ விதையெல்லாம் ஒன்றும் இல்லை. அதனால எல்லாத்தையுமே மொத்தமாக சேர்த்து கட் பண்ணிடலாம். ஆனால் கட் பண்ணும்போது ரொம்ப பொடி பொடியாக கட் பண்ணணும். இங்கெல்லாம் கையில் வச்சே கத்தி வச்சு அப்படியே கட் பண்ணிடுவாங்க. எனக்கு அந்த மாதிரி கட் பண்ண வராது. நான் கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி தான் அது பொடியாக கட் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி பண்ணுறது. ஓகே, இந்த மாதிரி பொடி பொடியாக எல்லாத்தையுமே நம்ம கட் பண்ணிடலாம். இப்போ நான் அந்த பீர்க்கங்காய் எல்லாமே இந்த மாதிரி பாருங்கள், இவ்வளோ பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இது கூட வந்து நம்ம இனி 2 பச்சை மிளகு சின்னதாக கட் பண்ணியிருக்கிறேன், அதை சேர்த்துடலாம். அப்புறம் வந்து ஒரு 10-12 சின்ன வெங்காயம், அதையும் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். சின்ன வெங்காயம் தான் இதுக்கு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். சின்ன வெங்காயம் இல்லைன்னா உங்களுக்கு பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்தா போதும். இது கூட வந்து ஒரு 1/4 கப்பு துருவின தேங்காய், ஃப்ரெஷ்ஷான தேங்காய் சேர்த்துக்கோங்க, அதையும் சேர்த்துருக்கிறேன். நீ வந்து கொஞ்சம் சால்ட்டு சேர்த்துக்கலாம். சால்ட்டு பார்த்துட்டு வேணால் அப்புறமா சேர்த்துக்கலாம். இது கூட நாம் ஒரு டீஸ்பூன் தேங்காய் எண்ணெய், பச்சை தேங்காய் எண்ணெய் 1 டீஸ்பூன் சேர்த்துடலாம். அப்புறம் வந்து கொஞ்சம் கறி லீஃப் பாருங்க, கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துட்டேன். இது எல்லாத்தையுமா கை வச்சு தான் நம்ம மிக்ஸ் பண்ண போகிறோம். இதுக்கு கூட நாம் கொஞ்சம் மஞ்சத்தூளும் சேர்க்கணும். ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்து நல்லா கை வச்சு மிக்ஸ் பண்ணிடலாம். அப்போ தான் நம்ம தேங்காய், மஞ்சத்தூள், நாம் விட்ட எண்ணெய் எல்லாமே மிக்ஸ் ஆகும்.
எல்லாத்தையுமா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை வந்து ஒரு 2 நிமிஷம் நம்ம மூடி போட்டு மூடி வைக்கலாம். பாருங்கள், மூடி வைக்கிறேன். 2 நிமிஷம் வச்சு எடுக்கலாம். இப்போ கேஸ் ஆன் பண்ணி பேன் வச்சுருக்கிறேன். இப்போ 2 ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் தான் சேர்க்குறேன். 2 டீஸ்பூன் சேர்த்தா போதும், நிறைய தேவையில்லை. சூடாகட்டும். ஆயில் சூடாகிடுச்சு. ஒரு அரை டீஸ்பூன் கடுகு சேர்த்துடலாம். ஒரு அரை டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, அப்புறம் வந்து காஞ்ச மிளகாய் சேர்த்துடலாம். 2 காஞ்ச மிளகா சேர்க்கலாம். உளுத்த பருப்பெல்லாம் சிவந்துருச்சு, கடுகெல்லாம் வெடிச்சிருச்சு. இனி நாம் மிக்ஸ் பண்ணி வச்சுக்கக்கூடிய இந்த பீர்க்கங்காய் சேர்த்துடலாம். நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இது வந்து நீர்ச்சத்து நிறைய உள்ள ஒரு காய்கறியாக இருக்குது. அதனால நம்ம இதில் தண்ணியே சேர்க்கக்கூடாது. தண்ணி சேர்க்காம தான் இதை நம்ம வேக வைக்கணும். மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ வந்து இதை மூடி வச்சு ஒரு 2 நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சு வேக வைக்கலாம். ரொம்ப பொடி பொடியாக கட் பண்ணியிருக்கோம், சீக்கிரமாக வெந்துடும். வேகட்டும். இடையில கொஞ்சம் கிளறி விட்டுக்கோங்க. ஃப்ளேம் கம்மி பண்ணி தான் வச்சுருக்குறோம், அதனால் பிரச்சனை இல்லை. ஆனாலும் கிளறி விட்டுடலாம். இப்போ பாருங்கள், நம்ம மூடி வச்சு 2 நிமிஷம் ஆயிடுச்சு. கிளறி விட்டுடலாம். நல்லா வாசமாக இருக்குது. அந்த பச்சை மிளகா நம்ம தேங்காய் எண்ணெய்லாம் சேர்த்தோமே, அதோட வாசம் நல்லா இருக்குது. பார்த்தீங்களா, தண்ணியே சேர்க்கலை. இனி வந்து நம்ம மூடி வைக்காமல் இப்படி திறந்து வச்சே வேக வச்சிடலாம். கொஞ்சம் வேகணும், சீக்கிரமாக வெந்துடும் இது. இப்படி பண்ணும்போது நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். சால்ட்டு செக் பண்ணிக்கலாம். கொஞ்சம் சால்ட்டு கூட வேணும். ஒரு 1/4 டீஸ்பூன் தான் சேர்க்குறேன், பார்த்து சேர்த்துக்கோங்க. இதுக்கெல்லாம் சீக்கிரமாக சால்ட் ஏறிடும். நல்லா இருக்கும் கேட்டிங்களா? இந்த மாதிரி பண்ணால் நம்ம வந்து வத்த குழம்பு, காரக்குழம்பு, சாம்பார்லாம் வைக்கும்போது, எங்கள் வீட்டில் இன்றைக்கி ரசம்தான், ஆனாலும் அது கூட எல்லாம் சாப்பிடும்போது இன்னும் ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இப்படி திறந்து வச்சே கொஞ்சம் வேக வைக்கலாம். இடையில கிளறி விட்டுக்கோங்க.
பாருங்கள், ஒரு 5 நிமிஷம் நான் இப்படி திறந்து வச்சு லோ ஃப்ளேமில் தான் வச்சுருந்தேன். இவ்வளோ நேரமாக கரெக்டாக கிடச்சிருக்கு. இப்படி தான் இருக்கணும் நம்மளுக்கு. இந்த தோரன்னு சொல்லுவாங்க, இந்த மாதிரி தான் இருக்கணும். ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இப்படி இருக்கணும். ஓகே, ஃப்ளேம் ஆஃப் பண்ணுறேன். பாருங்கள், நமக்கு சூப்பராக கிடச்சிருக்கு. இந்த பீர்க்கங்காய் வைத்து, அந்த பீர்க்கங்காய் பிடிக்காதவங்க கூட இப்படி பண்ணி கொடுத்தா சாப்பிட்ருவாங்க. நீங்கள் வந்து பச்சை மிளகு, இந்த சின்ன குழந்தை இருக்குன்னா பச்சை மிளகு பெருசாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. நீளமாக 2 பீஸாக கட் பண்ணி போவோம். அப்போ நம்ம வந்து குழந்தைகளுக்கு கொடுக்கும்போது அந்த பச்சை மிளகா எடுத்து மாற்றிட்டு கொடுக்கலாம். இது வந்து நான் பொடி பொடியாக கட் பண்ணி போட்டிருக்கிறேன். நான் பச்சை மிளகாவும் அந்த தேங்காய் நம்ம நல்லா சூடு பண்ணோமே அந்த தேங்காய் எண்ணெயில், அதோட எல்லாம் வாசம் சேர்த்து நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்குது. கட்டாயம் நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை தெரியுங்க. Okay, thank you.